அரக்கோணத்தில் திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம். பொள்ளாச்சி அவலத்தை மறைக்க அரக்கோணத்தில் அதிமுக நடத்தும் கபட நாடகத்தை கண்டித்து திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. மாநில சுற்றுச்சூழல் துணை செயலாளர் வினோத் காந்தி பேசுகையில், சட்டம் தன் கடமையை செய்யும், பொய் மூட்டைகளை அவிழ்த்துவிடும் திமுகவை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது. அரக்கோணத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் திமுக நிர்வாகி மீது புகார் கொடுத்துள்ளார். அதில் 50% பொய்யான தகவல்கள், அந்த பெண் மீதே வழக்கு நிலுவையில் உள்ளது என்றார். மாநில மகளிர் அணி பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா, திமுகவின் சாதனை திட்டங்களான மகளிர் இலவச பேருந்து பயண திட்டம், காலை உணவு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்படுகிறது. இது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது என்றார். கூட்டத்தில் நகர செயலாளர் ஜோதி, ஒன்றிய செயலாளர்கள் தமிழ்ச்செல்வன், பசுபதி, வடிவேலு, பெருமாள், தமிழ்மணி, நகர அவைத் தலைவர் துரை ஸ்ரீனிவாசன், நகர துணை செயலாளர் நந்தாதேவி, தமிழ்வாணன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அதே மாதிரி இன்னும் அடுத்த இன்னொரு எஃப்ஐஆரும் இன்னும் நிலுவையிலே இருக்குது. அந்த கேஸும் சைடில் போயிட்டுருக்கு, இதுவும் போயிட்டு இருக்குது. இவங்களுக்கு இப்போ கரண்ட் இதுக்கு வந்து ஆல்ரெடி இவங்க அஃபிஷியலாக திருமணம் ஆகி அதுக்கு அந்த பூஜாரி, அந்த அந்த கோயில் பூஜாரியோட சாட்சிகள், இவங்க கொடுத்த நன்கொடை எல்லாம் கூகுள் பேல பண்ணியிருக்காங்க, எல்லா சாட்சிகளும் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு சின்ன உண்மை என்னென்னா, அதில் மே அந்த பெட்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, மே 5ஆம் தேதி, மே 5, 2025 அன்னைக்கு இவங்க கடத்தப்பட்டான்னு சொல்கிறாங்க. அதே நாளில் இவங்க எக்ஸாம் ஹாலில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அந்த ஹால் டிக்கெட்லாம் ப்ரூஃப் இருக்குது. அதனால் இந்த பொய் மூட்டை அழுத்தி விட்டு நீ திமுகவெல்லாம் நீ எதுவுமே பண்ண முடியாது. அந்த யார் மேலாலும் தப்பு இருக்கட்டும், அது வந்து சட்டம் வந்து தன் கடமையை செய்யும். இருந்தாலும் நீங்கள் எங்கள் இதில் வந்து நோண்டி எங்கள் மேலே நீங்கள் குறை குறை சொன்னதுனால இதெல்லாம் நாங்கள் சும்மா விட மாட்டோம். எங்கள் லீகல் விங் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. நாங்கள் போய் சுப்ரீம் கோர்ட்லேயே ஆர்டர் வாங்கி கவர்னருக்கு எதிரே நாங்கள் எங்கள் தலைவர் வந்து அந்த அளவுக்கு நாங்கள் இருக்கிறதால நீங்கள் சும்மா எங்களை சீண்டி பார்த்து இந்த சில்ல விஷயத்தெல்லாம் எங்களை வந்து ஒரு கூட்டம் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாத, புரியுதுங்களா? இது அங்கேருந்து வந்து அதனால் இந்த பிரச்சனையை இதையோட முடித்து கொண்டு இதுக்கு மேலே அசிங்கப்பட்டு கொள்ளாது என்று வன்மையாக இந்த அரக்கோணம் அதிமுகவை பேரை சொல்லாமல் கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் எங்களுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் மக்களிடத்திலே ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். யாரையும் தாக்கி பேச வேண்டாம் என்று சொன்ன எங்களுடைய ஒரே ஒரு தலைவன் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். ஆகையால் அம்மையார் அவர்களை நான் குறை சொல்லவில்லை. எப்படியெல்லாம் பேசுவார் தெரியுமா? தலைவர் கலைஞரை எப்படியெல்லாம் பேசுவார் தெரியுமா? கருணாநிதி கருணாநிதி என்று பேசுவார். நாங்கெல்லாம் அப்படியே பொங்கி போய் பேசியிருப்போம். தலைவர் கூட்டணி திட்டுவார் கலைஞர். நான் தலைவர் கலைஞரிடத்திலே பாடம் கற்றவள் எனக்கு பெருமையாக இருக்கிறது. அப்படியே ஒரு முறை அப்படிதான் சட்டமன்றத்திலே அம்மையார் அவர்கள் எனக்கு எதிரியே இல்லைன்னாங்க. அதாவது மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, நான் பாப்பாத்தி, என்னை ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே என்று சொன்னார்கள். எனக்கு எதிரியே இல்லைன்னாங்க. ஆனா நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன், அப்போல்லோ மருத்துவமனையில் அம்மையார் அவர்கள் இருக்கிறார். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர் எங்களுடைய மு.க. ஸ்டாலின் செல்கிறார், சென்று வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், அம்மையார் அவர்களை பார்த்தீர்களா என்று கேட்கிறார்கள். அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா இவர் சிங்கப்பூர் சிகிச்சைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின். எப்படி ஒரு தலைவர், அவரை பற்றி வாழையாக தலைவர் கலைஞர் 8வது படித்தவர்களுக்கு திருமணத்தின் போது 5000 ரூபாய் கொடுத்தார். அதன் பிறகு 10வதாக மாற்றினார். ஆனால் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் ஒருபடி உயர்ந்து காலேஜ் படிச்சா 1000 ரூபாய் கொடுத்தா உங்க பெண்கள்லாம் காலேஜ் படிக்கணும். எவ்வளவு ஒரு அறிவாளி. பெண்களுக்கு இன்னைக்கு 1000 ரூபாய் தராரு தாய்மார்களே.
மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளே, பல்வேறு கழகத்துடைய முன்னணி பொறுப்பாளர்களே, JL Eswarappan அவர்களே, மாவட்ட கழகத்துடைய
முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கெல்லாம் இப்பொழுது வாய்ப்பூட்டு போடப்பட்டிருக்கிறது.